My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அதிமுகவில் சசிகலா மீண்டும் என்ட்ரி கொடுக்க முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசுகையில், விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது குறித்து திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi விமர்சித்துள்ளார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பொதுமக்களை பட்டியில் அடைத்தது திமுக. தேர்தல் ஆணையம் நேர்மையான தேர்தலை நடத்தினால் அதிமுக போட்டியிட தயார். தேர்தல் ஆணையத்தால் தேர்தலை நேர்மையாக நடத்துவோம் என உறுதியளிக்க முடியுமா? அதனால்தான் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம். அதிமுக எப்பொழுதும் புறமுதுகு காட்டுவதில்லை. எப்பொழுதும் அதிமுகவிற்கு வெற்றிதான். இந்த தேர்தலில் அரசு இயந்திரத்தை முடுக்கிவிட்டு திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் விக்கிரவாண்டியில் முகாமிட்டுள்ளனர். எனவே இதில் போட்டியிடுவதால் அதிமுகவின் சக்தி, காலம், பணம் அனைத்தும் வீண். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாநகராட்சி தேர்தலில் மொத்தமுள்ள 150 வார்டுகளில் 86 வார்டுகளில் மறுவாக்குப்பதிவு நடைபெற்றது. இதற்கு திமுகவின் மலிவான நடவடிக்கைகளே காரணம் என்று ஜெயக்குமார் பேசினார். சசிகலா பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர், சசிகலாவிற்கும் அதிமுகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத சசிகலாவை பொதுமக்கள் எப்படி ஏற்பார்கள்? எக்ஸிட் ஆனவரால் என்ட்ரி கொடுக்க முடியாது. ஜாதி, மதம், இனம், மொழி ஆகியவற்றை கடந்து எல்லா சமூகத்திற்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து சமத்துவ கட்சியாக அதிமுக செயல்பட்டு வருகின்றது. இதை பொறுக்க முடியாதவர்கள் மலிவான செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்று ஜெயக்குமார் கூறியுள்ளார்.